வணக்கம் மக்களே, வானத்தை போல serial நடிகைக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிட்டுது. சன் டிவியில் இப்போ ஒளிபரப்பாகிக்கிட்டு இருக்கிற சீரியலில் வானத்தை போல அப்படி என்ற serial ரொம்பவே ஃபேமஸாக போய்கிட்டு இருக்குது. இந்த சீரியலில் துளசி என்ற ரோலில் நடித்தவங்க தான் shewtha khelge. கண்ணெதிரே தோன்றினாள் என்ற சீரியல்லையும் நடிச்சிருந்தாங்க. இவங்க டிசம்பர் பத்தில் பார்த்தீங்கன்னா மதுசங்கர் கவுடா என்பவரை அப்படி என்றவரோட என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு இருக்குது. அதுவும் லாங் டைம் பாய் ஃப்ரெண்டை தான் திருமணம் செய்ய போகிறாங்க. சின்ன திரையில் நடிச்சுக்கிட்டு வர்ற நடிகை மற்றும் நடிகர்கள் ஹாப்பியான நியூஸை அவங்க சோசியல் மீடியா பக்கத்தில் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. வானத்தை போகிற சீரியலில் துளசி அப்படி என்ற ரோலில் நடித்த shewtha khelgeயை பார்த்தீங்கன்னா இவங்க சோஷியல் மீடியா பக்கத்தில் ஹாப்பியான விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணி இருக்கிறாங்க. என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச மாதிரி நியூஸை அனௌன்ஸ் பண்ணி இருந்தாங்க. நிறைய பேர் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து இருக்கிறாங்க.